என்னடா எங்கடா போயிட்டு வந்த செல்லக்குட்டி? அமலுக்குட்டி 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 செல்லக்குட்டி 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 சீனிக்குட்டி சீனிக்குட்டி வெல்லம் சர்க்கரை அழகி அழகி எப்படி பக்கத்தில் வந்து அழகாக வந்து உட்காந்துருக்கேன் செல்லக்குட்டி. ம் அந்த அவன் எங்கடா குட்டி பையில? என்ன வேணும் என்ன வேணும் என்ன? செல்ல குட்டிமா இது செல்ல குட்டிமா. ம் என்ன செய்யலாம் இதை? அப்படி என்ன செய்யலாம்? ம் சொகுச சுகமாக கொடுக்கறது பார், சுகமாக கொடுக்கறது பார். அழகி கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் உன்னைய. ம் நீ செல்ல பிள்ளையா? நீ செல்ல பிள்ளையாம்மா நீ? ம் சரி, உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்கோ, கொஞ்சம் காட்டுங்கோ, காட்டு. ஆ அப்படித்தான் அழகி. இந்த பையன் எங்க? குட்டி பையனை காணா. என்ன என்ன என்ன? சரி கொஞ்சம் இரு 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 கொஞ்சறேன் கொஞ்சறேன். ஆ சரிடி தாங்க கொட்டி ஆமலை கொட்டி. அம்மாட்ட பிள்ளைங்க வந்து தடவி கொடுத்து கொஞ்சுற மாதிரி உன்னை கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. விளையாடிட்டு வந்து விளையாடிட்டு வந்து. ஏன்டா தங்க கொட்டி செல்ல குட்டி. எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம், எவ்வளவு நேசம், எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு, எவ்வளவு அறிவு, எவ்வளவு அறிவு. இப்படி பிடிச்சி கடிச்சிருவேன் பார்த்துக்கோ. மூக்கை கடிக்கட்டா? ம் ம் ஆம்பளை கொட்டி மலோ செல்ல கொட்டி மலோ சீனி கொட்டி மலோ அழகி அழகி உன் கூட இருந்தாலே பொழுதே.